இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு yoga.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் உங்களுக்காக வழங்குகிறோம். அதன் வரிசையில் இன்று செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் பத்ம வீராசனா நிலை ஒன்று. இரண்டு கையிலும் கும்பிட்ட நிலை வைத்துக்கொண்டு
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து. நன்றிங்க ஆசிரியர்.
ஓய்வு. இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்ம வீராசனம். இந்த ஆசனம் வந்து ஒரு எளிமையான ஆசனமாக தான் தெரியும். நம்ம பின்பக்கம் ரெண்டு கையை நான் கும்பிட்ட நிலை வைத்துக்கொண்டு கீழே குனிஞ்சிக்கிட்டு நம்ம இரு இருக்கும் பொழுது இரண்டு கைகளும் நல்லா ஒரு நடுக்கம் ஏற்படுகின்றன. நட்ப நடுக்கம் ஏற்பட்டு இரண்டு கைகளும் வலிமையடைய செய்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த அடிவயிறு பகுதியெல்லாம் அமுக்கப்படுகின்றன. இதனால் என்ன கல்லீரல், கணையம் அனைத்து பகுதிகளும் அமுக்கப்பட்டு வலிமை அடைகின்றன. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து வந்தால் மலச்சிக்கல் நோய் நீக்கப்படுகின்றன. தைராய்டு கிளாண்ட் நோய்கள் நீக்கப்படுகின்றன. பார்க்கறதுக்கு இந்த ஆசனம் வந்து மிகவும் ஒரு எளிமையான ஆசனமாக தான் இருக்குது. ஆனால் வந்து செய்தும் முயற்சி பண்ணி பாருங்கள், வந்து பலன்கள் அதிகம். இரண்டு கையை பின்னாடி இப்படி பின்னாடி கும்பிட்ட நிலை வைத்துக்கொண்டு இப்படி நீட்டும் பொழுது ஒரு இருபது எண்ணிக்கை செய்வதே கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் தொடர்ந்து முயற்சி பண்ணி நம்ம செஞ்சோம்னா அது கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் இல்லை ஒரு ஒரு இரண்டு நிமிடம் நம்மால் செய்ய முடியும். தொடர்ந்து இந்த பயிற்சி செய்து பலனை அனைவரும், இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அனைவரும் பயன்பெற வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு நிறைவாக ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்கள்.
இந்த பத்மாசனத்தை செய்கிற ஆசனங்கள் எல்லாமே பத்மனா தாமரை, தாமரை போல் மலர்ந்திருக்கும். முகம் மலர்ச்சிக்கு அடைகிறதுக்கும் மனநிலையை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் இந்த ஆசனங்கள் மிகவும் சிறந்த பலன் அளிக்குது. அப்புறம் இந்த பத்மாசனத்தில் மூச்சு பயிற்சியோடு இந்த ஆசனங்கள்லாம் செய்ய செய்ய உங்களோட ஆயுட்காலம் அதிகரிச்சுட்டே இருக்கும். உங்களோட இப்போ இந்தமாரி ஆசனங்கள்லாம் செய்யும் பொழுது நம்ம முன்பக்கம் நல்லா மு முழுமையாக இது போய் ப படுறதுனால அடிவயிறு நல்லா அமுக்கப்படுறதுனால சர்க்கரை நோயாளிகள், அப்புறம் கண கல்லீரல் கணையம் இந்தமாரி வேலை செய்யாமல் இருக்குது, அப்புறம் கிட்னி பிரச்சனைகள் உள்ளவங்கள்லாம் இந்தமாரி ஆசனங்கள்லாம் செய்ய செய்ய செய்ய, ஏன்னா இங்கே உள்ள பேட்ரு கிளாண்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த யூரின் பிளாடர் இருக்க கிளாண்டெலாம் இந்த சைடில் உள்ளது தான் இருக்குது. அதெல்லாம் வளைவுத்தன்மை அதிகப்படுத்தி அதை நல்லா அமுக்கப்படுவதனால எல்லாமே செயல்பாடை அதிகரிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இப்போ டயாலிசிஸ் அந்தமாரி பிரச்சனைகள்லாம் வர்றவங்க நிறைய போய் ஆஸ்பத்திரியில் இது பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் வரவே வராது. அந்தமாரி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா தினந்தோறும் இந்தமாரி ஆசனங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்காது, நோய்களே இல்லாமல் போயிடும். இப்போ இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் தான் நோய்கள் அதிகமாகுது. வயிறு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரியான செரிமானம் அடையாமல் அப்படியே வயிறில் தங்குறதுனால பல விதமான பிரச்சனையை சந்திக்கிறோம். இப்போ இதெல்லாம் இந்தமாரி செய்கிறது, இப்போ உட்காந்துட்டு ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்கிறோம், அபிஷியலாக வேலை செய்கிறீங்க அப்படின்னா உட்காந்தே வேலை செய்வீங்க. அப்போ இந்தமாரி ஆசனங்கள்லாம் செஞ்சு செய்ய செய்ய இந்தமாரி பிரச்சனைகள்லாம் உடல் ரீதியான ஏற்படுற பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் எதுவுமே இல்லாமல் நல்ல மனம் சுறுசுறுப்பாக இருக்கணும், வயிறு காலியாக இருக்கணும். அப்போ இந்த வயிறு காலியாகிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் செய்ய சாப்பிட்ற சாப்பாடை உடனே செரிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். அப்போ இந்தமாரி ஆசனங்கள்லாம் செய்துகிட்டே இருந்தீங்கன்னா, காலை மாலை செய்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடல் உறுப்பு நல்லா தசைகள்லாம் வேலை செய்ய ஆரம்பித்து உங்களோட வயிறு சம்மந்தப்பட்ட இப்போ கல்லீரல், கணையம், மண்ணீரல் எல்லாம் அமுக்கப்படுறதுனால எல்லா நோய்களையும் சரி செய்ய முடியும். இந்தமாரி ஆசனங்கள் செய்யும் பொழுது சிறந்த ஆசனம் இதெல்லாம் செஞ்சு பழகும்போது. நாளை ஒரு மீண்டும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.